மரணம் வந்தால் கூட அதை சிரிச்சுக்கிட்டே நான் வந்து எடுத்துப்பேன். ஏன்னா என்னை பொறுத்த வரைக்கும் மரணம் என்பது அழிவு அல்ல, அது அடுத்த பிறவியினுடைய தொடக்கம் இல்லை.
ரூபகம்
ஆகவே அவர் I never tie. இதை தான் பாபா சொல்கிறாரு, யுகம் முடியும் வரைக்கும் நம்ம கூட இருக்க சொல்லியிருக்காரு. இது தேர்ட்டி ஃபோர்த் சாப்டர். யுகம் எப்போ முடியும்? ஒரு பிரளயத்துக்கும் அடுத்த பிரளயத்துக்கும் இடையில அந்த யுகங்கள் ஆரம்பிச்சு முடியும். அப்போ அது வரைக்கும் பாபா நம்ம கூடவே இருப்பார். அது வரைக்கும் நம்ம சாக மாட்டோம். அப்படின்னு அர்த்தம்? இன்னைக்கு நான் இங்கே பிறக்கிறேன், நாளைக்கு இப்படி ஒரு பாடி, நாளைக்கு அப்படி ஒரு பாடி, அப்புறம் வந்து அனிமல் பாடி, தேவர் பாடி.
இந்த பாடி டு அனதர் பாடி.
இந்த சிவபுராணம் சொன்னமே, புல்லாகி பூடாய் புழுவாய் மரமாகி பல் மிருகமாகி பறவையாய் பாம்பாகி கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய்
பறவையாய் பாம்பாகி கல்லாய் மனிதராய் பேயாய் பேயாய் கணங்களாய் வல்ல
கணங்களாய்.
வல் அசுரராய் முனிவராய் தேவராய்.
அசுரராய் முனிவராய் தேவராய் செல்லாகின்ற எல்லா.
அப்ப இத்தனை பிறவிகள் மட்டுமல்ல, அதுல லட்சக்கணக்கான பேதங்கள் இருக்கு. ஒவ்வொரு ஒவ்வொரு பிறவிக்கும் எண்பத்தி நாலு லட்சம் பேதங்களை கடந்து தான் அடுத்த ஜென்மம் சுற்றுறோம். ஒரு ச-, ஒரு சைக்கிள், அதுக்குள்ள ஒரு யுகம் முடிஞ்சிடும். அப்போ இன்னைக்கு சாய் வரதராஜன் சொல்றேன் நான், அடுத்து ஒரு மனுஷனா பிறக்கிறதுக்கு ஒரு யுகம் கூட ஆகலாம். ஏன்னா நான் செஞ்ச பாவங்கள் புண்ணியங்கள் எனக்கு தான் தெரியும். நான் மறந்துட்டேன்னா கூட கடவுளுக்கு தெரியும். அதுக்கேற்ற மாதிரி அவர் சாக்ஷன் பண்ணுவார்.
ஆமாங்க, ரெக்கார்ட் புக்கில் ரெக்கார்ட் ஆயிடும்.
ஆமாம், அதான் தான் சொல்றேன்னா, உனக்கு கொடுக்கப்பட்ட இந்த ப்ரீஷியஸான ஒரு ஜென்மத்தை நீ வீணாக்கிக்காத. நோய் வந்துச்சுன்னு பயப்படாத. ஏன்னா ஆரோக்கியமாக இருக்கிற வீரர்கள் தான் ரஷ்யாவில் யுக்ரைன்ல சண்டை போட்டு செத்துக்கிட்டு இருக்கிறான். ரஷ்யா சொல்கிறான், இன்னைக்கு வந்து ஏழாயிரம் பேரை வந்து கொன்னுட்டோம் அப்படிங்கிறான். அப்போ ஏழாயிரம் நோயாளியை கொன்னானா? இல்லை. ஏழாயிரம் கிழவனை கொன்னானா? இல்லை. ஏழாயிரம் இளைஞர்களை கொன்னான்.
ஃபிட்டான பர்சனை சொன்னான்.
ஃபிட்டாக இருக்கிறவன் தான் கொன்னான். அப்போது ஃபிட்டாக இருக்கிறவங்களாம் சாவறான், நாம் அன்ஃபிட்டாக இருந்துக்கிட்டே வாழ்றோம். இந்த தெளிவு நம்மகிட்ட இருக்கு. ஏன் சொன்னால் என்னுடைய கர்மா முடியவில்லை, எனக்கு இன்னும் ஏதோ செயல்கள் பாக்கி இருக்கு இல்லையா? அப்போது அந்த செயல் என்ன செயலாக இருக்கலாம், அது எனக்கு தெரியாது. எதுக்கு ஒரு காரணத்துக்காக செஞ்சாங்க. இப்போ வீடு கட்டணும், வீடு வாங்குறாங்க, வீடு கட்டணும், அதில் குடி போகணும், பையனுக்கு கல்யாணம் பண்ணணும், மருமக வரணும், பேர பிள்ளை வரணும், பொம்பளை பிள்ளையா இருந்ததுன்னா அது பெரிய பிள்ளையாகணும், பையன் அந்த க-, அவன் அந்த வீட்டில் படிச்சு வைக்கணும், அதெல்லாம் தாத்தா உட்காந்து பார்த்து விறக்கணும், இவ்வளோ வேலை இருக்குது.
அதெல்லாம் பயப்படக்கூடாது.
ம்.
நான் ஏன் ஆனால் மைண்டை ரிலாக்ஸாக வச்சுக்கணும். அதுதான் இதை நான் அழகாக நான் வச்சுருக்கிறேன். என் கூட வரவங்களுக்கும் நான் என்ன சொல்லிக்கிறேன்,
ம்.
எதுவும் கஷ்டமாக சகிச்சுக்கோ, நல்ல வாழ்க்கையா அதையும் சகிச்சுக்கோ.
ஓ.